நீ தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில் ஒருபோதும் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிப்ப? நான் ஒழிப்பேன். எப்படி ஒழிப்பேன்? வெளிப்படையான நிர்வாகம். கும்பகோணத்தில் ஒரு சாலையை போடுறதுக்கு 100 கோடி ஒதுக்குறேன். 100 கோடி ஒதுக்கியிருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். பிள்ளைய பார்த்து, ஏ கும்பகோணத்தில் இந்த சாலை அப்படி இது 100 கோடி ஒதுக்கியிருக்கிட்டி, 10 கோடி செலவடி, 1000 பேர் வேலை பார்க்குறாங்கடி, ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 500 ரூபா சம்பளம்டி, எல்லாம் கணக்கில் இருக்கு. நீ ஒரு பைசா ஒருத்தன் ஏமாற்ற முடியாது. நீ வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா 2 கண்ணு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு கருவி வச்சிருவேன், சிசிடிவி கேமரா வச்சிருவேன். நீ தாலி ஏக்கிறது, பர்ஸ் ஏக்கிறது, பிக் பாக்கெட் அடிக்கிறது, குத்துறது, நொட்டுறது, ஒரு வேலை இங்கே நடக்காது. எல்லாம் பார்த்துருப்பேன், எல்லாத்தையும் பார்த்துருப்பேன். நீ என்ன என்ன இவங்க காட்டுறாங்களே பம்மாத்து, பல ஆயிரம் பேர் பயணிக்கிற தொடர் வண்டி நிலையத்தில் சுவாதியை கொன்னா அதை தடுக்க முடியல, எவனுமே உள்ள போக முடியாது. சிறைக்குள்ள ராம்குமார் தற்கொலை பண்ணிட்டாங்கிறான். ஏ அங்க எங்கடா, அங்க சிசிடிவி கேமரா இருக்கு மேடம் எங்கடான்னா அங்க மட்டும் வேலை செய்யலைங்கிறான். அப்ப நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த? அங்க மட்டும் வேலை செய்யலைன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வேலை செய்ய வைக்கணும்னு உனக்கு தெரியலையா? அதுக்கு பதில் இல்லை. எப்படி இருக்கு? ஒரே முடிவு தான், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க முடியாது. புரட்சியாளர் சேகுவேரா சொல்றான், செயலே சிறந்த சொல்லுங்கிறான். என் தலைவன் சொல்றான், என் தலைவன் சொல்லுக்கு முன் செயலுங்கிறான். ஒரு முடிவு தானே. மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்கள் அரசை கையில் எடுப்பதை தவிர வழி இல்லை. அதான் இங்க இருக்கிறது எளிய தத்துவம். ஐயா, அண்ணல் அம்பேத்கரை தாண்டி ஒரு அறிவு மேதையோ ஒரு சட்ட மேதையோ ஒருத்தரும் இல்லை. அவரை போல அடித்தட்டில் வச்சு அழுத்தி வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு மேலெழுந்த மேதையும் எவனும் இல்லை. ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை. யாருக்கு? நமக்குத்தான். அதிகாரம் மிக வலிமையானது. முடிஞ்சு. நாங்க என்ன சொல்றோம்? அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இவ்வளவுதான் அவர் நமக்கு கற்பிக்கிறாரு. நீ வந்து அண்ணன் என்னென்ன இந்த தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறாங்கண்ணே, அண்ணன் மலையை குடைங்கிறாங்கண்ணே, அண்ணன் பள்ளி கட்டணம் உயர்வுண்ணே, அண்ணன் சாலை வரி ஏறி போச்சுண்ணே, ஒரே மொத்தமாக நீ படிச்சுட்டே வந்தீங்கன்னா அவர் கடைசியாக சொல்றாரு, அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. முடிஞ்சு போச்சு. நீ தினம் இப்போ ஜல்லிக்கட்டுக்கு என்ன கேட்குறானே, இந்த மாணவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு போறான்னாங்க, அவங்க ஏன் விவசாயி சாவுக்கு போறான்ல, அவங்க ஏன் இந்த சீமக்கருவேல முல்லை வெட்ட வரல, அவங்க ஏன் இந்த தண்ணி இந்த கடல்ல என்ன கொட்டிடுச்சு அதை கொட்ட வரல, எல்லாத்தையுமே மாணவன் செய்வானா? மந்திரி எதுக்கு மணி அடிக்கிறதுக்கா? மந்திரிக்கு வேலை என்ன? அவனுக்கு வேலை என்ன?
ஏய், எல்லாத்தையுமே மாணவன் செய்யணும்னா அப்ப நீ இறங்கி வா, அவனை கொண்டு உள்ள உட்காரவையா, அவன் அதை பார்த்துப்பான். ஒண்ணு செய்.